வரப்போகிற எஸ்எஸ்சி ஜிடியோட ஸ்டடி கிளாஸஸ் ஒன் மந்தாக நம்ம அகாடமியில் இங்கிலீஷ், தமிழ் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி ஒன் மந்த் ஆனதுனால புதுசாக வந்து ஜாயின் பண்ணுற நண்பர்களால் கவர் பண்ண முடியாது அப்படின்ட்டு இந்த வாரம் புதன்கிழமையிலேருந்து பி செக்ஷன் ஆரம்பிக்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நான் எதுவும் படிக்கல, இனிமே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக கவர் பண்ண முடியும். போன தடவை எஸ்எஸ்சி எக்ஸாமில் நம்ம அகாடமியில் கிட்டத்தட்ட 80 ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருந்தாங்க. அதில் 77 ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா SSC/GD மட்டும் இல்லாமல் வரப்போகிற அக்னிவீர் ஜிடி, ட்ரேட்ஸ்மேன், டெக்னிக்கல் நர்சிங் அசிஸ்டண்ட்டோட ஸ்டடி கிளாஸஸும் தமிழ்நாடு police, BSF head constable ministerial கிளாஸஸும் தரமாக போயிட்டுருக்கு. ஃபிசிக்கல் மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமியில் ஸ்டடியும் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு நிறைய நண்பர்களுக்கு தெரியாது. இந்த ஸ்டடி கிளாஸஸில் உங்களில் யாராச்சும் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.